என்னதான் பேரண்ட்ஸோட ஒப்பீனியன் இருந்தாலுமே நம்ம ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் கிட்டே நம்ம இருக்கோம். ஸோ அவங்கக்கிட்டே நம்ம இந்த ஸ்கூல் எதுக்காக இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்டே கேட்டோம்.
Okay, I am Jai Singh, uh, C E O of Garden Grapes International School. Uh, we are uh, getting uh, I C S E syllabus. இப்போ இந்த ஸ்கூல் இதில் நம்ம ஆரம்பிக்கிறது, இந்த ரூரல் ஏரியா ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூரல் ஏரியா பிள்ளைங்களும் ஒரு ஐசிஎஸ்சி சிலபஸில் உள்ள ஒரு இன்டர்நேஷ்னல் சிலபஸை வந்து படிக்கணுன்றதுக்காக தான் ஆரம்பித்தோம். ஆனால் ஐசிஎஸ்சியை பற்றி உள்ள ஒரு அவேர்னஸ் அவங்கக்கிட்ட இல்லாமல் இருக்குது மக்கள்கிட்ட. அதுக்கான ஒரு விஷனை தான் நம்ம கொண்டு போகிறோம். இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் வேயான ஒரு மெத்தட் டீச்சிங்கு, ஒரு த்ரீ மெத்தட் டீச்சிங். அது விஷுவல், ஆடிட்ரி, கனஸ்டிக் அப்படின்னு ஒரு மூணு மெத்தடான டீச்சிங்கு. அதை பர்ஃபெக்டாக பண்ணுறோம். இந்த ரீச் வந்து எல்லா மக்களுக்கும் இந்த அவேர்னஸ் இருக்கணும். இந்த ஐசிஎஸ்சி படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு உள்ளது. அதான் அந்த விஷனில் ஆரம்பித்தோம்.